அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் சுக்கர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் எவையெல்லாம் அமைய போகின்றன தலைவீதி மாறும் தருணமாக சுக்கர பயிற்சியானது எப்படியெல்லாம் மாற்றி கொடுக்க போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வெற்றியிருக்கக்கூடிய சுக்கரன் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சுக்கரனுடைய சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் அதீதமாக கிடைக்கிறதுங்க ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்ரன் அப்படிப்பட்டவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கன நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது தலைவெறி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி விடான தனுசு ராசியில் நுழைகிறார் இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறது சுக்கரன் கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது சுக்கரனுடைய அமைப்பு தான் அப்படிப்பட்டவர் ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக்கூட பாருங்க செல்வ செழிப்பு வாழ்க்கை வசதி என அனைத்து விதமான கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மல்லித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கரன் அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் குருவின் பார்வையில் சுக்கரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாரு பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீன ராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த திறனத்தில் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கரன் அதே சமயம் சுக்கரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்து தருணத்தில் தனது சமய இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்ர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கரனை மாற்றுகிறாருங்க சுக்கரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்ப சுக்ரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது அது மட்டுமல்லாது குரு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சுக்ரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாயுடன் இணைவதால் அங்கலகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடை பெண் தன்மை கொண்ட சுக்கரன் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கர யோகம் உருவாகது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக மிக மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் சுக்கரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக புதன் சனி ராகு போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்கரனின் பார்வையில் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நினைத்திருக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்க போகிறது எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் புத்திகள் வலுவாக இருப்பின் மேலும் குறிப்பாக தசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் அதே சமயம் சுக்கரனின் பகை கிரகமாக நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன் இந்த தருணத்தில் தசையோ சுக்ர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயம் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார் சுக்ர மகா தசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளிக் கொடுக்க போகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்ரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க எனவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் வீண் விரை செலவுகள் கட்டுக்குள் வரும் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க எனவே லாபமும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம் எதிர்பாராத வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உங்களுடைய சிறு முயற்சியிலே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு பெறக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் ஏனென்றால் சுக்ரனின் நட்பு கிரகமாக சனி பார்க்கப்படுகிறார் சனி இந்த தருணத்தில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சுக்கரனின் அமைப்பு காரணமாகவும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் தொழில் துறை ரீதியாக சரியான முதலிடம் திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது அமைகிறது கலைத்துறை ரீதியான பணிகள்ல உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சுக்கரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுகமாக நேரடியாக சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுகிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகரும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நிறைந்த வளர்ச்சி கல்வியில் கிடைக்கப் போகிறது செவ்வாயும் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய நிலம் பன்னி நிலம் அமைத்தல் யோகமும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் அலைச்சல் குறையும் விரை செலவுகள் தட்டுக்குள் வரும் கால்நடை வளர்ப்பு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக ஒன்பதிலும் சுக்ரன் ஐந்திலும் இருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாகவும் பெண்மணிகளுடைய தலைவிதி மாறும் நேரமாகவும் கனவிலும் காணாத முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு